ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். மார்கழி மாதம் தொடங்கின உடனேயே இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருட்களில் ஏதாவது ஒன்று, முடிஞ்ச எல்லா பொருளையும் சேர்த்து உங்கள் வீட்டோட பீரோவில் வைங்க. இந்த வருடம் முழுக்க பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே ஒரு சிறப்புக்குரிய மாதம்தான். அதுலேயும் இந்த வருஷம் மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்குது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள். அதில் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் சூரிய பகவானுக்கு உகந்தது. சூரிய பகவானுக்கு உகந்த இந்த 2 நாளும் ஒன்றா வரக்கூடிய ஒரு நல்ல நாளில் தான் மார்கழி மாதம் பிறக்குது. இத்தகைய அற்புதமான ஒரு மார்கழி மாதத்தில் நாம் வீட்டில் சில பொருட்களை வாங்கி வைக்கிறது மூலயமா அது சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும். அது என்னென்ன பொருட்கள், அதை எப்போல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற விவரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் நம்ம எந்த ஒரு நேரத்தை வேணால் தவற விடலாம், பிரம்ம முகூர்த்த நேரத்தை மட்டும் நம்ம தவற விடவே கூடாது. அதனால தான் அதிகாலையில் எழுந்து 4லேருந்து 6 மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டு வாசலில் கோலம் போட சொல்கிறாங்க. மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். அன்னைக்கு தினம் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு கோலம் போட்டு உங்கள் நாளை ஆரம்பிக்கிறது தான் இருக்குது. அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த மார்கழி மாதத்தில், அதுவும் மார்கழி மாதம் ஆரம்பித்த கொஞ்ச நாட்கள்லையே இந்த சில பொருட்களை வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டோட பீரோவில் வைக்கலாம். அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னா வசம்பு. வசம்பை தூளாக இல்லாமல் நாட்டு மருந்து கடைகளில் வசம்பு பட்டையாக வாங்கணும். வசம்புக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அபாரமான சக்தி ஒன்று இருக்குது. ஒரே ஒரு துண்டு வசம்பு இருந்தால் கூட போதும். உங்கள் வீட்டோட பீரோவில் ஒரு துண்டு வசம்பை மார்கழி மாதம் ஆரம்பித்த உடனேயே நீங்கள் என்னைக்கு தினம் வைக்க போகிறீங்களோ அன்னைய தினம் ராகு காலம் யமகண்டம் இது ரெண்டு மட்டும் இல்லாத மாதிரி பார்த்து நீங்கள் வாங்கி வைக்கலாம். ரெண்டாவது ஒரு முக்கியமான பொருள் ஏலக்காய். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய 108 பொருட்களில் ஏலக்காய் ஒரு முக்கியமான பொருள். பணவசியம் ஜனவசியம் இது ரெண்டுத்துக்குமே இந்த ஏலக்காயை பயன்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட ஏலக்காயை நீங்கள் ஒரு 5 ரூபாய்க்கோ 10 ரூபாய்க்கோ கொடுத்து உங்கள் வீட்டோட பீரோவில் வாங்கி வைக்கலாம். மூணாவது ஒரு முக்கியமான பொருள் கிராம்பு. கிராம்புக்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அபாரமான சக்தி இருக்குது. மணி மேக்னட் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட கிராம்பையும் ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி உங்கள் வீட்டோட பீரோவில் வைங்க. முடிஞ்சவங்க இப்போ சொன்ன 3 பொருளையும் ஒன்றா வாங்கி பச்சை கலர் துணி ஒன்று எடுத்து அதில் வச்சு மூட்டையாக கட்டி அந்த மூட்டையை பீரோவில் வைக்கலாம். மார்கழி மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த மூட்டையில் இருக்கக்கூடிய பொருட்களை அப்புறப்படுத்திட்டு அதுக்கு பதில் வேறு பொருட்களை கூட வச்சுக்கலாம். மார்கழி மாதம் ஆரம்பித்த முதல் வாரத்திலேயே இப்போ சொல்லக்கூடிய பொருட்களை வாங்கி உங்கள் வீட்டோட பீரோவில் வைங்க. இந்த வருஷம் முழுக்க பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கடன் தொல்லை படிப்படியாக குறையிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஆடம்பரமாக வாழ்கிறோமோ இல்லையோ, அத்தியாவசிய தேவைகளுக்கு எந்த பஞ்சமும் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.